வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. போன கிளாஸ்ல கூட்டுத்தொடர் வரிசையில ஒரு நம்பர் சீரியஸ் கொடுத்துட்டு மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்டு வச்சிருந்தான். இந்த கிளாஸ்ல என்ன பண்ணிருக்கான்னா, இதே கூட்டுத்தொடர்ல ஒரு நம்பர் சீரியஸ் கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட உறுப்புல எத்தனை நம்பர் இருக்கும், என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்டிருப்பான். இப்போ இந்த கொஸ்டினே பாருங்க, 5 11 17 என்ற தொடரின் 16வது உறுப்புல என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். இந்த டைப்ல வந்து ஓல்டு 10th புக்ல இருந்து 2 கேள்வியும், அதே மாதிரி 10th new புக்ல இருந்து 2 கேள்வியும் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவும் இந்த கேள்வி பாருங்க, அடிக்கடி TNPSCல கேட்டிருக்கான். அடிஷ்னலா லேட்டஸ்ட் கொஸ்டின் 1, அதாவது 23/7/2023 அன்னைக்கு நடந்த கொஸ்டின் பேப்பரும் சேர்த்து 5 கணக்குகள் ஷார்ட்கட்ல பார்க்க போறோம். 4 கணக்கு நான் நடத்த போறேன், ஒரு கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. எனக்கு கணக்கே வரல அப்படின்னு சொல்றவங்க கூட எளிமையா போற்ற முடியும். வரக்கூடிய குரூப் 4க்கு நம்ம ஏபிஜிபில இருந்து கிளாஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல 5வது கிளாஸ்ல பி செக்ஷன் தான் பார்க்க போறோம். 68ல இருந்து 72 கணக்குகள். இந்த 5 கணக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். 5 + 11 + 17 + எக்ஸெட்ரா என்ற தொடரின் 16வது உறுப்பு கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டாங்க 10th old புக்ல. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து நீங்க எப்படி நினைச்சுக்கிறீங்கன்னா, உங்க கிளாஸ் ரூமா நினைச்சுக்கலாம், அல்லது ஒரு பஸ்ஸு, ட்ரெயின், இல்ல கிரிக்கெட் ஸ்டேடியம் ஏதாவது ஒண்ணு மனசுல வச்சுக்கோங்க. மொத வரிசையில 5 பேர் இருக்காங்களாம். அதே மாதிரி ரெண்டாவது வரிசையில 11 பேர் இருக்காங்களாம். மூணாவது வரிசையில 17 பேர் இருக்காங்களாம். நான் வரிசை கூட போடுறேன், இது மொத வரிசை, இது ரெண்டாவது வரிசை, இது மூணாவது வரிசை. இதே மாதிரி நிறைய வரிசை இருக்கு. அதுல 16வது வரிசையில எத்தனை நபர்கள் இருப்பாங்க, இதுதான் கேள்வி. இதே போன கிளாஸ்ல 5ல ஏ நடத்தணும் இல்லையா, 5வது கிளாஸ்ல ஏ செக்ஷன்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க கடைசி ஒரு நம்பர் கொடுத்துட்டு மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்டிருப்பான். கரெக்டா? ஆனா இந்த கேள்வியில என்ன பண்ணிட்டான்னா, மொத வரிசையில 5 பேரு, ரெண்டாவது வரிசையில 11 பேரு, மூணாவது வரிசையில 17 பேரு, இப்படியே போகுது. இது ஒரு கூட்டுத்தொடர்ல இருக்குது. 16வது ரோல எத்தனை நபர்கள் உக்காந்துட்டு இருக்காங்க, இதுதான் கொஸ்டின். அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரொம்ப ஈஸிங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் இங்க வந்து பார்த்தா என்ற தொடர் தான் சொல்லிட்டா, கூட்டு தொடரா பெருக்கு தொடரான்னு சொல்லலை. நம்ம இது கூட்டு தொடர்ல தான் பார்க்கிறோம். இது ஒரு கூட்டுத்தொடரா அப்படின்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ண சொன்ன, ரெண்டாவது உறுப்பை மொத உறுப்பால கழிக்கணும், அப்படிதானுங்க? அப்போ 11 5ஆல கழிச்சா 6ன்னு கிடைக்கும். கரெக்ட். அதே மாதிரி மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கணும். 17ல 11 கழிச்சா 6ன்னு வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது உறுப்பு மொத உறுப்பால கழிச்சு வந்த விடையும் மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிச்சு வந்த விடையும் சமமா இருந்தா அது ஒரு கூட்டுத்தொடர். 6 6ன்னு வந்துருச்சு. ரைட்டுங்க. இப்போ நம்ம கணக்குள்ள போனோம். இந்த கணக்குள்ள போனோம். 16வது உறுப்புல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் என்னன்னா, இங்க பொது வித்தியாசம் இந்த 6 6ன்னு வந்துச்சு இல்லையா, அந்த எண் மொத எண்ணா வரணுங்க. இங்க 5ன்னு கொடுத்துட்டா மொத எண். ஆனா இங்க என்ன பொது வித்தியாசம் 6ன்னு கிடைக்குது இல்லையா, அந்த எண் மொத எண்ணா வரணும். அதுக்கு நீங்க ஏதாவது எண்ணை கூட்டலாம் கழிக்கலாம், தப்பே கிடையாதுங்க. சொல்றது புரியுதுங்களா? அப்போ இந்த 5ன்ற இடத்துல நான் 6ன்னு மாத்தணும்னா ஜஸ்ட் 1 கூட்டிட்டா போதும், 6ன்னு மாறிடும். கரெக்டா புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்றேன், 1 கூட்டுறேன், கூட்டினா 6ன்னு வந்துருச்சு. பாருங்க, பொது வித்தியாசமும் 6, மொத எண்ணும் அதே எண் வரணும், 6ன்னு வந்துருச்சு. ஏதாவது அதாவது ஒரு எண்ணில் மட்டும் ஒரு எண்ணை கூட்டினா அது கூட்டு தொடராகவே ஆயிடாது. என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு எண்ணை கூட்டலாம் கழிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா எல்லா நம்பராக கூட அதை செய்யணும். சரிங்களா? அப்போ மொதல் எண்ணா கூட ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டாவது உறுப்புலையும் ஒன்று கூட்டணும், மூணாவது உறுப்புலையும் ஒன்று கூட்டணும், கடைசி உறுப்பு வரைக்கும் ஒன்று கூட்டி போகணும். ஓகேங்களா? கரெக்டா புரியுதுங்களா? ரைட். இப்போ கூட்டி பாருங்க. 11ஓட 1 கூட்டினா 12ன்னு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 17ஓட 1 கூட்டினா 18ன்னு வரும். நான் இப்போ இதெல்லாம் செய்ய தேவையில்லை, உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். இப்போனா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். அதாவது ரெண்டாவது உறுப்பு மொதல் உறுப்பால் கழிச்சு பாருங்க. 12ல் 6 போனால் 6 தான் வரும். அதே மாதிரி 18ல் 12 போனால் 6 தான் வரும். ஸோ அது அந்த டெஸ்டிங்காக சொல்கிறேன். எல்லா உறுப்பாகூடையும் எந்த எண் வேணாலும் கூட்டலாம், தப்பு கிடையாது. ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ரைட். அப்போ நான் என்ன பண்ணுறேன், 1 1ன்னு கூட்டி நான் மொதல் எண் 6ன்னு கொண்டு வந்துட்டேன். சரிங்களா? இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ ஒண்ணுமே இல்லைங்க. இங்க எத்தனாவது உறுப்பு சொல்றான், 16வது வரிசையில எத்தனை பேர் இருக்கான்னு கேட்கறான். அந்த 16 முதல்ல எழுதிக்கங்க. அவன் எத்தனாவது உறுப்புல கேட்டிருக்கான், சரிங்களா? 16வது உறுப்பு, அதை எழுதிக்கிட்டேன். அதான் கூட முதல் என்ன இருக்கு, 6, அதை அப்படியே பெருக்குங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்போ 16 கூட 6 கூட்டினா என்ன வரும்? அடடா தெரியலையே, ரொம்ப ஈஸி. முதல்ல இங்க 5ன்னு மனசுல வச்சுக்கோங்க. 6க்கு பதிலாக 5ன்னு வச்சுக்கிறேன். 5 கூட 16 பெருகிறேன். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, 5 கூட எந்த எண்ணெய் பெருகினாலும் அந்த எண்ணெய் பாதியாக்கி ஒரு 0 போட்டுக்கணும். அதாவது இப்போ 16 நான் 5ஆல பெருக்க போறேன். 16 5ஆல பெருக்குனா 16 பாதியாக்கி ஒரு 0 போட்டுக்கணும். 16ல பாதி 8, ஒரு 0 போட்டால் 80. கரெக்டா? இங்கே நம்ம 6 கூட தான், அதாவது 6 கூட 16 பெருக்கணும். எனக்கு 6 கூட 16 பெருக்க தெரியல.
அதனால நான் என்ன பண்ணிட்டேன், 1 குறைச்சி 5ஆல பெருக்கி 80ன்னு போட்டேன். இப்போ இன்னும் 1 வேணும், அந்த 16 அப்படியே கூட்டிங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? எப்பவுமே 6ஆ கூட ஒரு நம்பரை பெருக்கணும்னா ஜஸ்ட் 5ஆ கூட பெருக்கிட்டு என்ன நம்பர் பெருக்கிங்களோ அதை கூட்டிங்க, முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி, கடகடன்னு போட்டுடலாம். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? அப்போ 6 9 96, அவ்வளோதான்பா. 96 பேரா? ஆப்ஷன் 96 சி தான் சரியான விடைன்னு போட்டால் தப்பாயிடும். ஏன் சார் கரெக்ட் தானே அப்படின்னு கேட்டால் கரெக்ட் தான். இப்போ நீங்கள் போட்ட வரைக்கும் கரெக்ட் தான், 96 பேர் கரெக்ட் தான். அதாவது நல்லா புரிஞ்சுங்க, மொதல் வரிசையில் 6 பேர், ரெண்டாவது வரிசையில் 12 பேர் வக்காந்தா 16 தானே சொல்லியிருக்கான். எஸ், 16வது வயசுல 96 பேர் இருப்பாங்க. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், கொஷின்ல 5 11 17 தான் கொடுத்துருக்கான். நான் ஷார்ட்கட் மாற்றத்துக்காக, அதாவது இந்த 6ன்ற நம்பர் வர வைக்கிறதுக்காக எல்லா உறுப்புலையும் ஒன்று நான் கூட்டியிருக்கேன். கரெக்டா? இந்த ஒன்று வந்து கொஷின்ல இது பண்ணல, நம்ம தான் ஒரு ஷார்ட்கட்டுக்காக கூட்டணும். எந்த எண்ணை நீங்கள் கூட்டினீங்களோ அந்த எண்ணை இந்த இடத்துல கழிச்சிட்டா முடிஞ்சு போச்சுங்க. அப்போ 96 வந்துருச்சு. 96ல் 1 கழிச்சா 95. ஆன்சர் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ஐயோ கொஞ்சம் புரியாத மாதிரியே இருக்குது, பட் ஈஸியாக தான் இருக்கும் போல தானே. ஈஸி தான். இது பாருங்க, நான் இன்னொரு முறை ஒரு ரீகால் பண்ணுறேன் பாருங்க. கடகடன் போகிறேன் பாருங்க. 5 11 17, அதாவது மொதல் உறுப்பில் 5, ரெண்டாவது உறுப்பில் 11, மூணாவது உறுப்பில் 17. அப்போது 16வது உறுப்பில் எத்தனை பேருன்னு கொஸ்டின் கேட்டிருக்கான். இது புரியுதா? ரைட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது என்ன தொடர்னு பார்க்குறேன். கூட்டு தொடரான்னு பார்க்கறதுக்கு ரெண்டாவது என்ன மொதல் என்னால் கழிக்கணும். 11 5ஆல் கழிச்சா 6ன்னு வரும். அதே மாதிரி ரெண்டாவது என்ன மொத என்னால் கழிக்கணும். கரெக்டா? சாரி, மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால் கழிக்கணும். அப்போ 17ல் 11 கழிச்சா 6ன்னு வரும். சரிங்களா? இப்போ நமக்கு என்னன்னா மொத எண் இங்கே 6ன்னு இருக்கு இல்லையா, டிஃப்ரென்ஸ் எடுத்து 6ன்னு வந்துச்சு இல்லையா, அந்த எண் மொத எண்ணா வரணுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஏதாவது ஒரு எண்ணை கூட்டலாம் கழிக்கலாம், தப்பு கிடையாது. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த 6ன்னு கொண்டு வரத்துக்காக நான் எல்லா நம்பராக கூடி 1 கூட்டிட்டேன். இது வரைக்கும் புரியுதா? எஸ். கூட்டணும்னு என்ன ஆகும், 6 12 17 அப்படின்னு ஆயிடும். இது ரொம்ப ஈஸியாகிடும். ஏன்னா எனக்கு இங்கே டிஃப்ரென்ஸ் என்ன நம்பர் வந்துச்சோ அந்த எண் மொத எண்ணா கொண்டு வந்துட்டா எந்த உறுப்பை கண்டுபிடிக்கணும், 16வது உறுப்பு. அந்த 16 கூட டைரக்டா 6 பெருகிடலாம். 16 கூட 6 பெருகுனா 96. கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த 96 ஆன்சரான்னு கேட்டா கரெக்ட் தான், ஆன்சர் தான். அதாவது மொதல் எண் 6, ரெண்டாவது எண் 12, மூணாவது எண் 17ன்னு வந்துச்சுன்னா 16வது எண் வந்து பார்த்தீங்கன்னா 96 தான் இருக்கும். ஆனால் கொஷின்ல 5 11 17 தான் கொடுத்துருக்கான். அப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய கணக்கு நான் ஷார்ட்கட் போகிறதுக்காக 1 வந்து எல்லா நம்பராக கூட கூட்டினேன். அப்போ இந்த 96 கூட 1 கூட்டிருக்குன்னு தானே அர்த்தம். கரெக்டா? புரியுதா? அப்போ அந்த 1 கழிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. 95 ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரே செகண்ட்ல போட்டுடலாம் கட கடன்னு. எந்த Formula-வுக்கு வேலை இல்லை. தெளிவா புரிஞ்சிருச்சா? புரியுதுப்பா. அடுத்தது 69வது கேள்வி. இது நான் ஹோம்ஒர்க்காக சொல்ல போகிறேன், நான் அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா 2-3 கணக்கு சொல்லிட்டு போகிற ஹோம்ஒர்க் சொன்னால் ஈஸியாக இருக்கும். அதனால இப்போ 70வது கேள்வி, 10ஆம் வகுப்பு புதிய புத்தகம் 17/4/2021, 5/12/2023 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்கோம். ரொம்ப ஈஸிங்க. இங்கே பாருங்க, ஒரு சினிமா அரங்கத்தில் முதல் வரிசையில் 20 இருக்கைகளும் மொத்தம் 30 வரிசைகளும் உள்ளது. அடுத்தடுத்து ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளது. கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். என்னப்பா சொல்றாங்கோ அப்படின்னு கேட்டா, இதுக்கு முன்னாடி நம்பர் கொடுத்தாங்க, இப்போ சினிமா தேட்டர் சொல்லியிருக்காங்க. நான் இந்த கணக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், நீங்கள் கிளாஸ் ரூமோ பஸ்ஸோ ட்ரெயினோ அல்லது கிரிக்கெட் ஸ்டேடியமோ இல்லை சினிமா தேட்டரோ எது ஒன்றாலும் எடுத்துக்கங்க. இவன் என்ன சொல்றான்னா, இங்கே ஒரு சினிமா தேட்டர் இருக்குங்க, அதில் மொத வரிசையில் 20 பேர் உக்கார்ற மாதிரி சீட்டு இருக்கான். ஸோ 20 பேர், சரிங்களா? அதுக்கு அடுத்தது மொத்தம் 30 வரிசை இருக்குன்னு சொல்லிட்டான் இவனே. மொத்தம் 30 வரிசை இருக்கு. இதுக்கு அடுத்தது ரெண்டாவது வரிசையில எவ்வளவு பேர் உக்காருவாங்கன்னா, இதை பாருங்க, அடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் இதற்கு முந்தைய வரிசையை விட 2 கூடுதலா இருக்கும் அப்படின்றான். அதாவது மொத வரிசையில 20 பேர் உக்காருந்தா ரெண்டாவது வரிசையில 2 அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். அப்போ 22 பேரு. மூணாவது வரிசை வந்துச்சுங்கன்னா இதுக்கு முந்தின நம்பர் என்ன இருக்கோ அதை விட 2 அதிகமா இருக்கும்ன்றான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ 22ன்னா 24 அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ இந்த நம்பர் எப்படி எழுதலாம்? அந்த சீரியஸை 20, 22, 24 இப்படி இருக்குது. ஓகேவா? இதுல 30வது வரிசையில எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்கான். புரியுதுங்களா? தெளிவா புரிச்சுங்க பாருங்க. இவனே சொல்லிட்டான் கடைசி வரிசையில எத்தனை இருக்கைகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் இது என்ன தொடர்னு கண்டுபிடிக்கணும். மொத வரிசையில 20, ரெண்டாவது வரிசையில 22, மூணாவது வரிசையில 24, 30வது வரிசையில எவ்வளவு பேர் இருப்பாங்க? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டுங்க. இப்போ நான் இது ஒரு கூட்டுத்தொடரான்னு கண்டுபிடிக்க ரெண்டாவது உறுப்பை மொத உறுப்பால கழிக்கிறேன். 22ல 20 போனா 2ன்னு வருங்க. கரெக்டா? கரெக்ட். மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கிறேன். 24ல 22 போனா 2ன்னு வரும். சூப்பர். இந்த மாதிரி சமமான எண் வந்துருச்சுன்னா இது ஒரு கூட்டுத்தொடர். ஓகே, இப்போ கணக்குக்கு வந்தாச்சு. இந்த வேலை முடிச்சோடனே இப்போ என்னன்னா எனக்கு என்ன தேவைன்னா இங்க என்ன டிஃப்ரென்ஸ் வந்துச்சு? 2. இந்த 2ன்றது வந்து பாத்தீங்கன்னா மொத எண்ணா வரணுங்க. எப்பவுமே டிஃப்ரென்ஸ் என்ன இருக்கோ அதுதான் மொத எண்ணா வரணும். அப்ப 20ன்னு இருக்கு மொத எண், இதை நான் ரெண்டா மாத்தணும். அதுக்கு எந்த எண்ணம் வேணாலும் கூட்டலாம் கழிக்கலாம், தப்பு கிடையாது. எல்லா நம்பராவது செய்யணும் ஆனா. ஓகேவா?
அப்போ எனக்கு 2ன்னு வரணும். 20 நான் 2ஆ மாத்தணும்னா -18ன்னு போடலாமா? நீங்களே பாருங்க, 20ல -18 போச்சுன்னா 2ன்னு வரும். சூப்பருங்க. அப்போ இதா கூடயும் -18, இதா கூடயும் -18, அப்படியே கடைசி எல்லா நம்பரா கூடயும் இருக்கிற தொடர் 30 வருஷம் இருக்கு இல்லையா, மொத்தத்தா கூடயும் நான் வந்து -18 கழிச்சுக்கிட்டே போறேன். ஏன் அப்படின்னா ஒரு ஈஸியா கணக்கு போடதான். புரியுதா? எனக்கு தேவை இங்க என்ன டிஃப்ரென்ஸ் வந்துச்சோ அந்த எண் முத எண்ணா வரணுங்க. புரியுதுங்களா? அப்போ 22ல -18 போச்சுன்னா 4ன்னு வரும். அடுத்தது அதாவது 24ல -18 போச்சுன்னா என்ன வரும்? 6ன்னு வரும். ஸோ இது அப்படியே போயிட்டு இருக்கும். வேண்டாம், இதெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். ஜஸ்ட் 2ன்னு கொண்டு வந்துட்டீங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, மொத்தம் எத்தனை உறுப்பு? 30 உறுப்பு. சரிங்களா? 30வது உறுப்புல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அந்த 30ஐயும் மொதல் நம்பர் 2ன்னு வந்துச்சு இல்லையா, அதையும் பெருக்குங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. 30வது 2 பேருக்கு என்ன வரும்? 60 அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இந்த 60 ஆன்சரா சார் அப்படின்னு கேட்டா ஆன்சர் தான். மொதல் வரிசையில் 2 பேர், ரெண்டாவது வரிசையில் 4 பேர், மூணாவது வரிசையில் 6 பேர் உக்காருந்தா 30வது வரிசையில் 60 பேர் உக்காந்துருப்பா. கரெக்டு. ஆனால் கொஷின்ல 20, 22, 24 தான் கொடுத்துருக்கான். கரெக்டா? அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு ஷார்ட்கட்டுக்காக 18ன்ற நம்பரை கழிச்சிட்டு போயிட்டேன். அப்போ இங்கே 18 கழிச்சேன்னா அவங்கள சேர்த்துக்கணும்ல. கூட்டினா கழிங்க, கழிச்சா சேர்த்துங்க. ஆன்சர்ல முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ என்ன பண்றேன், ப்ளஸ், அதாவது இங்கே கழிச்சேன், அப்போ அதை கூட்டிக்கிறேன். ஒருவேளை இங்கே கூட்டினா கழிச்சுக்கணும், அவ்வளோதாங்க. சிம்பிளுங்க. 18 பேர் வெளியே அமிச்சிட்டேன். ஓகேவா? என் கணக்கு போடுறதுக்காக 18 பேர் வெளியே அமிச்சு கணக்கு போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சிட்டோம்னே அந்த 18 பேர் உள்ள சேர்த்துறேன், அவ்வளோதான். அடடே, அப்போ 60 கூட ப்ளஸ் 18 கூட்டினா என்ன வரும்? 78ன்னு வந்துடும் ஆன்சருங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, ஒரு செகண்ட் எங்க பாரு, 78 பாருங்க, பர்ஃபெக்டா வரும். ரொம்ப ரொம்ப ஈஸி. தெளிவாக புரியுதுங்களா? புரியலன்னா தயவு செஞ்சு எந்த இடத்துல புரியல அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா சொல்றேன், ட்ரை பண்றேங்க. அடுத்தது மூணாவது கேள்விக்கு வந்தாச்சு. மூணாவது கேள்வி என்ன சொல்றான்? இது 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்திலையும் 30/4/2022 TNPSC எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். -11, -15, -19 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 19வது உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். அதாவது மைனஸ் கொடுத்துருக்கான், கேர்ஃபுல்லா பார்த்துங்க. மொத வரிசையில 1 2 3 வரிசைன்னு வச்சுக்கிறேனே, மொத வரிசையில -11 பேரும், ரெண்டாவது வரிசையில -15 பேரும், மூணாவது வரிசையில -19 பேரும் இருக்காங்க. அப்படின்னா 19வது வரிசையில எத்தனை நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்கான். புரியுதுங்களா? மொதல் வரிசையில 11 பேர், ரெண்டாவது வரிசையில -15 பேர், எல்லாமே மைனஸ் தான். சரியா? மூணாவது வரிசையில -19 பேர். இப்படி உக்காந்துருந்தா 19வது வரிசையில போய் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் உக்காந்து இருப்பாங்க அப்படின்னு கேட்டுட்டான். சரி, ஃபர்ஸ்ட் இது ஒரு கூட்டுத்தொடரான்னு தெரிஞ்சுக்கணும். இங்க கூட்டுத்தொடர் சொல்லியிருக்கேனா? சூப்பர், சொல்லிட்டான். இருந்தாலும் எனக்கு என்ன தேவை? ரெண்டாவது உறுப்பையும் மொதல் உறுப்பையும் கழிச்சு வரக்கூடிய விடை வேணும். மூணாவது உறுப்பையும் ரெண்டாவது உறுப்பையும் கழிச்சு வந்த விடை வந்து சமமா இருக்கணும். அந்த எண் எனக்கு தேவை. ஏன்னா அதுதான் மொதல் எண்ணா மாத்தணும். புரியுதா? அப்ப நான் என்ன பண்றேன்? ரொம்ப ஈஸி. ரெண்டாவது உறுப்பை மொத உறுப்பால கழிக்கிறேன். இங்க பாருங்க, -15 ரெண்டாவது உறுப்பு. இதுல மொத உறுப்பை கழிக்கணும், அதனால மைனஸ் போடுகிற. ஆல்ரெடி அங்க ஒரு மைனஸ் இருக்கு, கேர்ஃபுல்லா போடுங்க. அப்ப மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ஸா மாறிடும். அப்போ -15ல +11 போனா -4ன்னு வரும். கரெக்டா? தெளிவா புரியுதுங்களா? அப்போ -4. இருங்க, இங்க போடக்கூடாது, இங்க ஏன் போடுறேன்? இங்க போடுறேன். கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கிறேன். அப்போ -19 மைனஸ் எதில் கழிக்கணும்? ரெண்டாவது உறுப்பு -15. அப்போ -15 போட்டுக்கிறேன். புரியுதா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ -19ல +15 போச்சுன்னா -4 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஓகேப்பா. அப்போ இங்க பாருங்க, ரெண்டாவது உறுப்பு மொத உறுப்பால கழிச்சு வந்த விடையும் மூணாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பால கழிச்சு வந்த விடையும் சமமா இருக்கு. ஓகேவா? இப்ப சமமா வந்துருச்சு. இந்த -4 மொத என்ன வரணுங்க. மொத என்ன வர வச்சுட்டா ஆன்சர் கடகடன்னு போட்டுடலாம். அப்ப என்ன பண்ணோம்? இங்க மொத எண் -11 இருக்கு, இதை -4ன்னு மாத்தணும். என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா கொஞ்சம் யோசிங்க. இந்த -11ல எந்த எண்ணை கூட்டனா -4 கிடைக்கும்? ஏன்னா -11. சரிங்களா? நீங்களே யோசித்து பாருங்க, 7 கூட்டி பாருங்களேன். -11ல 7 கூட்டினா -4ன்னு கிடைக்கும். கரெக்டா? அப்போ ஒவ்வொரு எண்ணா கூடியும் 7 நான் கூட்டும் போது எனக்கு மொத எண் என்னவா மாறிடும்? -4ன்னு மாறிடும். கரெக்டா? புரியுதுங்களா? ரைட். எது இங்க வந்த மொத எண், அதாவது டிஃபரன்ஸ், பொது வித்தியாசம் வந்துச்சு இல்லையா, அந்த எண் மொத எண்ணா மாத்திட்டேன். என்ன பண்ணி? பிளஸ் 7 கூட்டினதால. ஓகே, தெளிவா புரியுதா? நீங்க ஒன்றும் மத்தெல்லாம் கூட்டி பாருங்க. -15ல 7 கூட்டினா எனக்கு என்ன வரும்? -8ன்னு வரும். அதே மாதிரி -19ல +7 கூட்டினா எனக்கு என்ன வரும்? -12ன்னு வரும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த 8ஐயும் 4ஐயும் கழிச்சிங்க, 12ஐயும் 8ஐயும் கழிச்சு பாருங்க, அதே தான் 4 வரும். சரிங்களா? ஜஸ்ட்டு என் ஷார்ட்கட்டுக்காக இதை மாற்றிக்கிட்டேன். சரிங்களா? ஓகே, மாற்றியாச்சு. இப்போ டைரெக்டாக இந்த மொதல் எண் -4ஐயும் எத்தனாவது உறுப்பு கேட்குறாங்க? 19வது உறுப்பு. அந்த 19ஐயும் பெருக்கிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? மைனஸ் கிடையாது, உறுப்பு வந்து 19 தான். சரிங்களா? ரைட். -4 19வது கூட பெருகிறேன். அடடா, 19வது பெருகணுமா? ரொம்ப ஈஸி, மனசுல இது பண்ணுங்க. 19 19 38, 38 38 76, அவ்வளோதான். -76 அப்படின்னு கிடைக்கும். ஏன்னா கரெக்டாக புரியுதா? 4 முறை 19 கூட்டுங்க, 19 19 38, 38 38 76. ஓகேங்களா? ரைட். இப்போ 76ன்றது 19வது உறுப்பான்னு கேட்டால் கரெக்ட் தான். அதாவது மொத எண் -4, ரெண்டாவது உறுப்புல -8, மூணாவது உறுப்புல -12ன்னு வந்துச்சுன்னா 19வது உறுப்புல -76 வரும், கரெக்டு. ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த 7ன்ற நம்பரை கூட்டி நான் ஷார்ட்கட் மாற்றிருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், 7 பேரை கூட்டியிருக்கேன் ஒவ்வொரு வரிசையிலையும். அப்போ அந்த 7 பேரை வெளியே அனுப்பணும், கரெக்டுங்களா? அப்போ என்ன பண்ணலாம், -7ன்னு போட்டுக்கலாம். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? அதாவது எனக்கு ஆன்சர் வந்து இங்கே பாருங்க, -4 கூட 19 பெருக்கும் போது -76 வந்துச்சு. ஓகேவா? இப்போ இங்கே 7ன்ற நபர்களை 7 பேரை கூட்டியிருக்கேன். நான் முதல்லயே சொல்லிட்டு கூட்டினா கழிச்சிங்க, கழிச்சா கூட்டிங்க, கடைசி ஆன்சராக கூட கரெக்டா? அப்போ என்ன பண்ணுறேன், இவங்களா கூட அந்த 7 பேரை வெளியே அமைச்சிட்றேன். ஓகேவா? அங்கே கூட்டினேன், இப்போ வெளியே அமைச்சிட்றேன். அப்போ இங்கே மைனஸ் மைனஸ்ன்னு இருக்கு, அப்போ கூட்டி வந்துதான் டைரெக்டா. அப்போ 76 கூட 7 கூட்டினீங்கன்னா 83ன்னு வருங்க. முடிஞ்சிடுச்சு ஆன்சர், அவ்வளோதாங்க. இதை பாருங்க, 83 எங்கிட்ட இருக்கு பாருங்க, ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டா இருக்கு. தெளிவா புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. இப்போ உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம் பார்த்துருவோம். இதை பாருங்க, 4, 9, 14, எக்ஸெட்ரா என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 17வது உறுப்பை காண்க அப்படின்னு 10th old புக்கில் கேட்டிருக்கான். அப்போ முதல் உறுப்புல 4 பேர் இருக்காங்க, ரெண்டாவது உறுப்புல 9 பேர் இருக்காங்க, மூணாவது உறுப்புல 14 பேர் இருக்காங்க. அப்படின்னா 17வது உறுப்புல எத்தனை பேர் உக்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கான். டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லுங்க. புரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க, புரியுதா இல்லையான்னு கொஞ்சம் கமெண்ட் சொல்றீங்க. ஆப்ஷன் ஏ 83 பேரு, பி வந்து 84 பேரு, சி 85 பேரு, டி 86 பேரு அப்படின்னு கொடுத்துருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஃபைனல் கேள்வி, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பட் இந்த கேள்வி பார்த்துட்டா முடிஞ்சிருச்சுங்க. சரிங்களா? இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்ருவோம். ஓகே, அழிச்சாச்சு. நெக்ஸ்ட் இதை பாருங்க, கடைசி கேள்விக்கு வருவோம். இது ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியான கணக்கு தான். இதை பாருங்க. அட என்னடா இது, அடிக்க முடியல, கச்ச கச்சான்னு எழுதிட்டா அழிக்க முடியல. ஓகே, 72வது கேள்வி பாருங்க. 2, 3 1/2, 5, 6 1/2, எக்ஸெட்ரா என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 21வது உறுப்பு காண்க அப்படின்னு கேட்டான். சரிங்களா? அதாவது மொதல் வரிசையில 2 பேரும், ரெண்டாவது வரிசையில 3 1/2 பேரும், மூணாவது வரிசையில 5 பேரும் இப்படி உக்கார்ந்திருந்தா 21வது சீட்ல ஒரு ரோல எத்தனை பேர் உக்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு 23/7/2023 கேட்டிருக்கான். பயப்படாதீங்க, ரொம்ப ஈஸி. இப்போ முதல்ல நம்ம 3 நம்பர் போதும். 2 3 1/2, அடுத்தது 5. இதுல ஒரு இது இருக்கு. என்னன்னா இங்க பாருங்க, இது எப்படி இருக்குன்னு பார்த்தா கலப்பு பின்னத்துல இருக்கு. கலப்பு பின்னம்னா அதாவது 3ன்றது முழு எண், 1/2ன்றது ஒரு பின்னம். முழு எண்ணும் பின்னமும் பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடாது. இதுக்கு பேரு கலப்பு பின்னம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடாது. ஒண்ணு இதை பின்னமா மாத்திரணும். சரிங்களா? கலப்பின்னத்துல கணக்கு போட முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா அங்க பாருங்க, இப்படி போட்டோமா 3 1/2ன்னு இருக்கு இல்லையா? இதுல இந்த கீழே இருக்கிற எண்ணு சைட்ல இருக்கிற நம்பரா கூட பெருக்கிடுங்க. ஓர் 3 3 ஈர் 3 6ன்னு வரும். ஓகேவா? பெருக்கிட்டேன். சைட்ல இருக்கிறதா கூட கீழே இருக்கிற எண் சைட்ல இருக்கிற நம்பரா கூட பெருக்கிட்டேன். பெருக்கி எனக்கு 6ன்னு வந்துச்சு. ஓகேவா? இங்க என்ன நம்பருக்கு 1 அதை கூட்டிங்க. அப்போ 6ஓட 1 கூட்டினா 7, 7/2ன்னு வரும். அவ்வளோதாங்க. இதை மட்டும் மனசுலயே மாத்திருங்க. கணக்கு அப்படிதான் போடணும். எப்பவுமே கலப்பு பின்னத்துல கணக்கு போட முடியாது. சரிங்களா? இப்ப பாருங்க, இதை அழிச்சிட்டேன். இங்க பாருங்க, இப்ப நம்பர் எழுதிட்டுமா எனக்கு 3 நம்பர் போதும். முதல் எண் என்னது? 2. ரெண்டாவது என்னது? 7/2. புரியுதா? ரெண்டாவது உறுப்பு. மூணாவது உறுப்புல 5 பேர் போதும். ஓகேங்களா? 3 உறுப்புகள் போதும். இப்போ மொதல் உறுப்புல 2 பேர், ரெண்டாவது உறுப்புல 7/2 பேர், மூணாவது உறுப்புல 5 பேர். அப்ப 21வது உறுப்புல எத்தனை பேர்? இதான் கேள்வி. கரெக்டா? ரைட். எனக்கு இப்போ என்ன தேவைன்னா இதுல இது வந்து ஒரு கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான். எனக்கு பொது வித்தியாசம் வேணும். பொது வித்தியாசம்னா ரெண்டாவது உறுப்பு மொதல் உறுப்பால கழிக்கணும், மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கணும். கழிச்சு வரக்கூடிய விடை சமமா இருக்கணும். கரெக்டா? இது புரியுதுங்களா? புரியுது. இப்ப பாருங்க, அப்போ 7/2 ரெண்டால கழிச்சிடுறேன். இங்க பாருங்க, இங்க எழுதுறேன், மேலே எடுத்து போயிட்டு இங்க எழுதுமா 7/2 ரெண்டால கழிக்கணும். கழிக்கலாமா? இந்த மாதிரி கழிக்கணும் ஒன்றும் கிடையாது. பாருங்க, இந்த கீழே இருக்கிற நம்பரு சைடில் இருக்கிற நம்பரோட பெருக்குங்க. 2 2 4ன்னு வரும். அப்போ -4. இந்த 4 இந்த 7ஆ கூட கழிச்சுக்குங்க. அப்போ 7ல 4 போச்சுன்னா 3/2ன்னு வரும். ஓகேவா? ரைட், அவ்வளோதான். கழிச்சு பார்க்குறோம், 3/2. அடுத்தது இந்த மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கணும். மூணாவது உறுப்பு 5ன்னு இருக்கு, ரெண்டாவது உறுப்பு 7/2ன்னு இருக்கு. கழிங்க. இது கழிக்கணும்னா ரொம்ப ஈஸிங்க. இந்த 2 5ஓட பெருக்கிடுங்க எப்பவுமே. அப்போ ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு 10ன்னு வரும். இந்த 10 இங்கே மைனஸ் தானே இருக்கு, அப்படியே 7ஆ கூட கழிச்சிருங்க. 10ல 7 போனால் 3ன்னு வரும். கீழே இருக்க நம்பர் அப்படியே எழுதிக்கலாம். அப்போ 3/2, அவ்வளோதான்ப்பா. அடடே, இப்போ பாருங்க, 3/2 3/2ன்னு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ பொது வித்தியாசம் 3/2ன்னு வந்துருச்சு. இப்போ எனக்கு என்னன்னா மொத எண் 2ன்னு இருக்கு, இது இங்க 3/2 வந்துச்சு இல்லையா, அந்த எண்ணம் மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு எண்ணை நீங்க கூட்டலாம் கழிக்கலாம், தப்பே கிடையாது. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்ப 2ல எந்த எண்ணை கழிச்சா 3/2ன்னு வரும், அவ்வளோதாங்க. அப்படின்னா இங்க பாருங்க, 2ல நான் இங்க செஞ்சு காமிக்கிறேன். இப்ப 2ல நான் -1/2 கழிச்சுக்கிறேன். கழிச்சு பாருங்க. அப்படி கழிச்சா 2ல 2 2 பெருக்கணுமா, இந்த 2 2 2 2 4 வரும். 4ல 1 கழிச்சா 3 வரும். கீழே இருக்கிற 2 அப்படியே போட்டுங்க. அப்போ 3/2, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறேன், 1/2 கழிச்சுக்கிறேன், 1/2 கழிச்சுக்கிறேன், அவ்வளோதாங்க. சரிங்களா? எப்பவுமே இது மாதிரி சார் ஒரு நிமிஷம் இந்த 1/2 எப்படி போட்டீங்கன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. இங்கே இந்த மாதிரி பின்னத்தில் வந்துருச்சுன்னு வச்சுங்க, 3/2 3/2ன்னு வந்துருச்சு இல்லையா? இந்த 3/2 மொத எண்ணா வர வைக்கணும். இது மொத எண்ணா வர வைக்கணும்னா ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்க, இந்த 3/2ன்னு இருக்கு இல்லையா, இதை கீழே இருக்கிற எண் மேலே இருக்கிற எண்ணால கழிச்சிருங்க. கீழே இருக்கிற எண் 2, மேலே இருக்கிற எண் 3, 3ல 2 கழிச்சா 1ன்னு வரும். அப்போ கீழே இருக்கிறது அப்படியே வச்சுங்க, 1/2, அவ்வளோதான். அதை கழிச்சு பாருங்க, அதே நம்பர் வந்துடும். எப்பவுமே இது ஒரு விஷயம், சரிங்களா? அதுக்காக தான் சொல்றேன், ஓகேங்களா? கொஞ்சம் பாருங்க, போக போக புரிஞ்சுப்பீங்க. நமக்கு தேவை இப்போ 2ன்னு இருக்கு. இந்த 2ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 3/2ன்னு மாற்றணும். நான் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு எண்ணை கழிக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், -1/2 கழிச்சு பார்த்தேன். கழிச்சு பார்க்கும்போது எனக்கு 3/2ன்னு வந்துருச்சு. ஓகே, மீதிலாம் வேண்டாம், மீதிலாம் ஒர்க் அவுட் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட். எனக்கு தேவை மொதல் எண் தெரிஞ்சா போதும். இப்போ மொதல் எண் 3/2ன்னு கொண்டு வந்துட்டேன். இங்கே என்ன கேட்குறான், 21வது எண், சரிங்களா? அப்போ இந்த 21 கூட 3/2 பெருகிறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் 3 கூட 21 பெருகுங்க. பெருகத்தெல்லாம் 3 முறை போட்டுருங்க. 21 21 42, 42 கூட 21 கூட்டினா 63. அப்போ 63/2 நூறுமா? கரெக்ட். இப்போ இன்னும் இதை சுருங்கலான்னா இப்போ 60ல பாதி 30, 3ல பாதி 1.5. அப்போ 31 அரைன்னு எழுதலாமா? கரெக்ட். இப்போ 31 அரை தான் ஆன்சரா சார், 31 தான் ஆன்சரா? அது இருக்குது ஆப்ஷன் டி தான் ஆன்சரான்னு கேட்டா தவறுங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டா, மொத எண் 3/2ன்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னா 31 கரெக்ட். நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு மொத எண் 2 7/2 5 தான் வருது. ஒவ்வொரு எண்ணா கூடயும் -1/2 கழிச்சு தான் கொண்டு வந்தேன். இது வரைக்கும் புரியுதா? அப்போ 1/2 கழிச்சு இல்லையா, அதை கூட்டி வந்துதான் 31 அரையா கூட ஒரு அரையை கூட்டினா என்ன ஆகும், அரை அரை 1 ஆயிடும், 32ன்னு மாறிடும். அப்போ 32 ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளோதாங்க சார். இந்த கணக்கு தான் சார் புரியலன்னா நான் சொன்ன கான்செப்ட் இதுக்கு முன்னாடி 3 கணக்கு போட்டேன் இல்லையா, அது புரிஞ்சா இது ஈஸிங்க. ஒரு முறைக்கு இன்னொரு முறை நீங்களே போட்டு பாருங்க.
ஏன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி பின்னங்கள் கொடுக்கவே தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். நான் இன்னொரு முறையை ட்ரை பண்ணி எனக்கு வரல சார் அப்படின்னா அழகாக வந்து கமெண்ட் சொல்லுங்க. இன்னும் வேணா நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே இன்னும் ஒரு 4-5 கணக்கு எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கலாம். பட் புரிஞ்சு போனால் போதும், எதுக்கு சும்மானா வளவலன்னு பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவராலாக தெரிஞ்சுக்கிட்டா போதும். குரூப் 4க்கு ரொம்ப டெப்த்தாலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்த கிளாஸில் என்ன பண்ணுவான்னா, இதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த நம்பர் சீரியஸ் கொடுத்துட்டு நடுவில் என்ன நம்பர் இருக்குன்னு கேட்பான். அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம புது புக்கில் 2 கணக்கு இருக்குது, டிஎன்பிஎஸ்சி கேட்டு வச்சிருக்கான். அதை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Bye brother and sister.